என்ன பிரச்சனை எந்த பக்கம் காசை வாங்கி எங்கிட்டு வைக்கிறது தெரியாத ஒரு குழப்பத்துல அண்ணன் இருக்கேன் இப்போ பிஜேபி எதிர்த்தேன் நான் வந்து கிறிஸ்தவ கைக்குழி இஸ்லாமிய கைக்குழி ரெண்டு பேரும் சல்லிக்காசு கூட கொடுக்கல ஒத்த ஓட்டு கூட போடாத ஒத்த ஓட்டு கூட போடாம மொத்த ஓட்டையும் திமுக போட்டு எங்க கையில திருவோட கொடுத்தான் நான் தெருவோடு தீரேன் விளங்குதா அது ஒரு கூலி திமுகவை எதிர்த்தான் இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டத அவங்களை தொலைக்கத்தான் உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப அவ என்ன பண்ணா திமுக எதுக்கும் போது ஆர் எஸ் எஸ் பிஜேபி கை கூலி கூலி வாங்கி வாங்கி இந்த கை கிடந்திருக்கிறா இவன் கூலி இவனும் கொடுக்கல இப்போ இப்போ வந்து விஜய் அவர்களை எதிர்க்கல எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு நாங்க சில கேள்விகளை முன் வச்சா அம்பிடுதான் தற்சாலி வரான சில கேள்விகளை முன் வச்சான் அதுக்கு பதில் திறந்தா சொல்லணும் என்ன போகணும் எங்களை விமர்சிக்கிற எங்களை எதிர்க்கிறீ அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது ஒன்னு நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேல சத்தியமிட்டு சொல்றேன் என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது நான் யாரை எதிர்க்கிறானோ அவன் என் எதிரி எனக்கு நண்பனா இருக்க உனக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை ஆனால் எதையாக இருக்க உனக்கு நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரணும் நமக்கு இப்ப என்ன பிரச்சனைனா எந்த பக்கம் காசை வாங்கி எங்கிட்டு வைக்கிறதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்துல இருக்கேன் இப்ப பிஜேபி நான் வந்து கிறிஸ்தவ இஸ்லாமிய கை கூலி ரெண்டு பேரும் சல்லி கொடுக்கல ஒத்த ஓட்டு கூட போடாம மொத்த ஓட்டையும் திமுகவுக்கு போட்டு என் கையில தெருவோட தெருவோடு தெரிகிறேன் விளங்குதா திமுகவை எதிர்த்தோம் இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதே அவனை தொலைக்கத்தான் உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப அவன் என்ன பண்ணா திமுகவை எதுக்கும் போது ஆர் எஸ் எஸ் பிஜேபி பி டீம் கூலி வாங்கி வாங்கி இந்த கை செவந்துருச்சுடா கூலி எவனுமே கொடுக்க மாட்டான் இப்ப வந்து விஜய் அவர்களை எதுக்கல எதுக்குறதுனா என்னன்னே தெரியல நாங்க சில கேள்விகளை முன் வச்சா அம்பிட்டு தான் தட்சால் இவரானர் அதுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லணும் இல்ல போகணும் எங்களை விமர்சிக்கிறீங்க எதுக்குறீங்க அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது பகிரங்கமா என் தாத்த மேல சத்தியம் சொல்றேன் என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது நான் யாரை எதுக்குறனோ அவன் தான் என் எதிரி எனக்கு நண்பனா இருக்க ஒரு தகுதியும் தேவையில்லை ஆனா எதிரியா இருக்க உனக்கு நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரணும்னு நடிகர் அஜித்தின் டயலாக்கை சொல்லி விஜய்க்கு தகுதி இல்லை என்று சீமான் பேசியது இணையத்தில் வைரலாகி வருகிறது